செப்டம்பர் மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை ஒரு நாளும் மறவாதவரே, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, ஒன்று கூடி ஒரு குடும்பமாய் இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. இந்த மாதம் முழுவதும் எங்கள் பரலோக தகப்பன் உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களையும் ஒரு விசை நன்றியோடு நினைவு கூறுகிறோம் ஐயா. நீர் இல்லாமல், உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் அப்பா இந்த மாதத்தினுடைய கடைசி தருணத்திற்கு எங்களால் வந்திருக்க முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம். நாங்கள் இருப்பதும் நாங்கள் இயங்குவதும் நாங்கள் வாழ்வதும் உம்மாலே தான், உம்மிலே தான் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்திருக்க முடியாது என்பதை உணர்கிறோம் அப்பா. நன்றி சொல்லி இந்த மாதத்தின் தொடக்க நாள் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். நன்றியோடு நம் நீர் செய்த நன்மைகளை அறிக்கையிடுகிறோம் அப்பா. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகவில்லை. உம்முடைய கரம் எங்களை கைவிடவில்லை. உம்முடைய பிரசன்னம் எங்களை விட்டு விலகவில்லை. எங்களை சுற்றி சூழ்ந்து எங்களை நெருக்கி எங்கள் இன்பத்திலும் எங்கள் துன்பத்திலும் எங்கள் வேதனையிலும் எங்கள் சோதனையிலும் எங்கள் நெருக்கடியிலும் எங்கள் வேதனை பாதைகளிலும் எங்கள் துயருண்ட நேரங்களிலும் சோர்வுண்ட நேரங்களிலும் உம்முடைய கரம் எங்களை நிறைவாய் நடத்தி இருக்கிறதப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, ஓ நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்களுக்காக, வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நெருக்கடிகளுக்காக, இந்த மாதத்தில் நாங்கள் அனுபவித்த எல்லா விதமான சஞ்சலம் நிறைந்த சூழ்நிலைகளுக்காக அப்பா நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன ஐயா? உம்முடைய கரம், உம்முடைய மகிமையுள்ள கரம், உம்முடைய காயப்பட்ட கரம், உம்முடைய பரிசுத்த திருக்கரம் எங்களோடு கூட இருப்பதால் தான் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் அசைந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. அப்பா உம்மை பிரிந்து எங்களை விட்டு ஒன்றும் செய்ய முடியாது. நீர் எங்களோடு கூட இல்லாவிட்டால், உம்முடைய கரம் எங்களை நடத்தாவிட்டால், உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு கூட இல்லாவிட்டால், உம்முடைய பரிசுத்தமுள்ள கண்கள் எங்கள் மீது இல்லாவிட்டால் அப்பா நாங்கள் விழுந்திருப்போம், நாங்கள் தவறி இருப்போம், நாங்கள் மண்ணோடு மக்காய் போயிருப்போம். அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு வாரமும் உம்முடைய கரம் எங்களை தாங்கி இருக்கிறது ஆண்டவரே. நீர் செய்த நன்மைகளுக்காக நாங்கள் என்ன கைமாறு செய்வோம் ஐயா. திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நன்றி பலி செலுத்துகிறோம், துதிப்பாடல் பாடுகிறோம் அப்பா. விண்ணுலக கூட்டத்தினரோடு சேர்ந்து உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி, நன்றி பலி யாவற்றோடும் இணைந்து ஒரு குடும்பமாய் நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஒரு திருச்சபையாய் நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. வாழ்க்கையில் அப்பா நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், வேதனைகள், சோர்வுகள் எல்லாவற்றிற்காகவும் நன்றி. அப்பா அனுபவித்திருக்கிற அப்பா நெருக்கடிகள், கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், வியாதிகள், வலிகள் யாவற்றிற்காகவும் நன்றி. கைவிடப்பட்ட சூழ்நிலைகள், தனிமையான சூழ்நிலைகள், வெறுமையான சூழ்நிலைகள் யாவற்றிற்காகவும் நாங்கள் உம்மை நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இன்று நாங்கள் பார்க்கிற யோபுவை போல அநேக வாழ்க்கை அநேகரை நாங்கள் வாழ்க்கையில் சோர்ந்து போய்விடுகிறோம். அப்பா எங்களுடைய இழப்புகளில் எங்களுடைய அவ நம்பிக்கை எங்களுக்கு வந்து விடுகிறது. எங்களுடைய தோல்விகளில் நீர் எங்கே என்று சொல்லி நாங்கள் உம்மை கேள்வி கேட்க தொடங்குகிறோம். ஆனாலும் கூட எங்களுடைய வாழ்க்கையில் இரட்டைத்தனையான ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்க வல்லவராயிருக்கிறீர். அப்பா அநேக நேரம் யோபுவுக்கு இருந்த மனநிலை போல எங்களுக்கு இல்லாவிட்டாலும் ஏதோ கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி அப்பா அந்த அவன் அவன் நம்பிக்கை நீங்க விசுவாசம் நிறைந்த இருதயம் எங்களுக்குள்ள இல்லாவிட்டாலும் அப்பா நீர் விசுவாசம் நிறைந்தவராக, பிரமாணிக்கம் உள்ளவராக, வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ளவராக, நீதியுள்ள நடுவராக நீர் எங்களோடு கூட உடன் பயணிக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஒரு நொடி பொழுது உம்முடைய கோபமானால் உம்முடைய இரக்கமோ வாழ்நாள் முழுதும் உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய இரக்கமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய காருண்யமும் எங்கள் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கிறது நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஆகையால் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இவ்வளவு போராட்டங்களின் மத்தியிலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி யோபுவை போல எங்களாலும் அறிக்கையிட முடிகிறதப்பா. காயப்படுத்தினாலும் கட்டுப்போடுகிறவர் நீரே, அடித்தாலும் ஆற்றுகிற கை உமதே என்று சொல்லி அப்பா காயப்பட்ட போது மடிக்கப்பட்ட போதும் வாழ்க்கையில் அப்பா அப்பா இந்த உலகம் எங்களை வெறுத்த போதும், குடும்பத்தினர் எங்களை ஒருபுறமாக ஒதுக்குப்புறமாக தள்ள தள்ளப்பட்ட பொழுதும், ஒரு தள்ளப்பட்ட கல்லாக நாங்கள் நிராகரிக்கப்பட்ட கல்லாக இந்த உலகம் எங்களை பார்த்தாலும் ஆண்டவரே உம்முடைய பார்வையில் நாங்கள் விலையேற பெற்றவர்களாக, உம்முடைய பார்வையில் அழகுள்ளவர்களாக, அறிவுள்ளவர்களாக எங்களை உயர்த்தி வைத்திருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா தாழ் நிலையில் இருக்கிறவரை உயர்த்துகிற தெய்வம் ஆண்டவரே, எங்களை கண்மலையில் நிறுத்துகிற நல்ல தகப்பன் நீர் ஒருவரே அப்பா. எங்களுடைய கடந்த காலத்தை பார்க்காமல், எங்களுடைய பலவீனங்களை பார்க்காமல், எங்களுடைய வேதனைகளை பார்க்காமல், எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எங்களுடைய இருக்க அழுக்கை பார்க்காமல் நாங்கள் இருப்பது போலவே எங்களை நேசிக்கின்ற எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஒருவரே ஐயா. அப்பா இந்த ஜெப வேளையில எல்லாரும் நன்றி சொல்லி உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வரும்போது உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. ஒரு சிறு பிள்ளைகளுடைய குணத்தை நாங்களும் கொண்டிருக்க வேண்டும் என்று எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். நற்செய்தியில் தன்னுடைய சீடர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொழுது நடுவுல ஒரு சிறு பிள்ளையை நிறுத்தி, இதோ உம்முடைய சீடர்களுக்கு நீர் பாடம் சொல்லிக் கொடுத்தீர். மூன்று ஆண்டு காலம் உடனிருந்து உம்முடைய போதனையை கேட்ட உம்முடைய சீடர்கள் உம்மை போன்று கனிவோடு மனத்தாழ்மையோடும் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்களோ அப்பா தங்களுக்குள் யார் பெரியவர் என்று சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டதற்கு பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவரை உம்மோடு மலைக்கு கூட்டிச் சென்றதும் கூட ஒரு காரணமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதோ உம்முடைய சீடர்களின் எண்ணங்களை அறிந்தவராய் ஒரு சிறு பிள்ளை எடுத்து மருகே நிறுத்தி அவர்களிடம், இந்த சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார், உங்கள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவராவார் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, நீர் வாழ்ந்த காலத்திலும் சரி இன்றும் சரி சிறு பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள் ஏராளம். அவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாகவே கருதப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். மாசின்மைக்கும் தூய்மைக்கும் தாழ்ச்சிக்கும் உமையே நம்பியிருப்பதற்கும் எடுத்துக்காட்டாக இருக்கும் இந்த சிறு பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளை இதோ எங்களுடைய சமுதாயத்திலும் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இதை நீரும் கூட நீர் வாழ்ந்த காலத்திலும் கூட பார்த்தீர், அதை கண்டித்தீர். நற்செய்தியில அப்பா சிறு பிள்ளைகளை போன்று தம்மை தாழ்த்தி கொண்டால் மட்டுமே பெரியவர்களாக முடியும், விண்ணகத்திற்குள் நுழைய முடியும் என்று எங்களை எச்சரிக்கிறீர். ஆமாப்பா, முதல் வாசகத்துல உம் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்த யோபுவை போல துன்பங்கள் வந்தாலும் உம்மை சபியாமல் உம்மீது நம்பிக்கை கொண்டு வாழ சிறு பிள்ளைகளைப் போல தகப்பனை நம்பி தகப்பனையே பற்றி கொள்கிற ஒரு குழந்தையைப் போல யோபுவை போல நாங்களும் உம்மை போல வாழ உம்மை பற்றி கொண்டு வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. தாழ்ச்சியோடு நம்பிக்கையோடு என் தகப்பன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி உமையே நாங்கள் பற்றி கொள்ள ஒரு சிறு குழந்தை போல உங்க மடியில் அமர்ந்து எல்லாவற்றையும் மறந்தவர்களாக உலகையும் உலகத்திற்குரிய ப பலவிதமான போராட்டங்களையும் மறந்தவர்களாய் இதோ எங்களை படைத்தவர் உயிருள்ளவர், எங்களை படைத்தவர் நீர் பாதுகாப்பீர் என்று சொல்லி இன்னல்கள் இடையூறுகள் வந்தாலும் எங்கள் நம்பிக்கையை நாங்கள் குன்றி போகாமல் அப்பா விண்ணகத்தின் மட்டுமே கண்முன் கொண்டு உமக்காகவே நாங்கள் ஓட உம்மீது மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு வாழ தாழ்ச்சி நிறைந்த இருதயத்தையும் விசுவாசம் நிறைந்த இருதயத்தையும் எங்களுக்கு நீ தருவீராக. ஆண்டவருக்கு முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார் என்று யாக்கோபு நான்கு பத்துல நாங்கள் வாசிக்கிறது போல உமக்கு முன்பதாக எங்களையே தாழ்த்தி எங்களையே வெறுமையாக்கி பரிசுத்த உள்ளத்தோடு பரிசுத்த உதடுகளோடு நாங்கள் தொழுது பணிந்து என்னாலும் எப்பொழுதும் உமக்குரிய பரிசுத்த பாத்திரங்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வெட்கங்கள், தலைகுனிவுகள், ஏமாற்றங்கள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், வலிகள், வியாதிகள், வேதனைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் வெளிப்படுவதாக. என்னை எனக்கென்று யாரும் இல்லை, என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என் துன்பத்தில் தோள் கொடுக்க யாரும் இல்லை, இதோ என்னோடு உடன் பயணிக்க எனக்கென்று யாரும் இல்லை என்று சொல்லி தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உடைய வல்லமை பெற்றுக்கொள்வார்களாக, உடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக, உடைய காயப்பட்ட கரம் பிள்ளைகளோடு கூட என்றும் உடன் பயணிப்பதாக. அப்பா, மரணத்தின் படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, குடிகார கணவனோடு, பொறுப்பற்ற மனைவியோடு, கீழ்ப்படிதல் இல்லாத தருதலையான பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் ஒவ்வொன்றும் உடைய சமாதானத்தை அனுபவிப்பார்களாக. இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக, கடன் பாரத்திலிருந்து சுமை குறை ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உடைய பிரசன்னம் இறங்குவதாக. இந்த இரவு வேளையில அப்பா உம்முடைய மகிமை, உம்முடைய மகிமையான பிரசன்னம், உம்முடைய சுகம் தரும் பிரசன்னம், சமாதானம் தரும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளும் ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற உலகத்திற்குரிய போராட்டங்கள் நிர்மூலமாக்கப்படுவதாக. உம்முடைய மகிமையும் உம்முடைய மாட்சியும் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் தங்குவதாக. என்னை நம்பினோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே அப்பா உம்மை அனுபவிக்கிறவர்களாக, உம்மை சொந்தமாக்கி கொள்கிற பிள்ளைகளாக, அப்பா உண்மை மட்டுமே கண்முன் கொண்டு ஓடுகிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுவீராக. எங்கள் விசுவாசத்தை ஆழப்படுத்துவீராக. யோபுவை போல யோபுவை போல ஆண்டவர் தந்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், அவர் நாம மகிமையடைவதாக என்று சொல்லி எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ, உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு வாழ எங்கள் விசுவாசத்தை நீர் பலப்படுத்துவீராக. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி எல்லா சூழ்நிலையிலும் அறிக்கையிடக்கூடிய வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்புவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.